அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ப்ரொஃபஸர் அனந்தராமகிருஷ்ணன் சார் பேசின பிறகு நானும் என் ஒய்ஃபும் என்ன பேசிக்கிட்டோன்னா, நம்மளாம் என்ன பண்ணிகிட்ருக்குறோம் இங்கே அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங்கான டாக்கு. இப்போ சார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், சார் நானும் வந்து உங்கள் இன்ஸ்டியூட் பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சார் கண்டிப்பாக வாங்க, ஃபேமிலியோட வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மோஸ்ட்லி கூடிய விரைவில் வந்து சாரோட இன்ஸ்டியூட் போவோம்னு நினைக்கிறேன். போகும்போது அப்படியே பாலமுரளி சாரையும் கூப்பிட்டு போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா இது ரியலி இன்ஸ்பைரிங். இப்போது இவ்வளோ ஒரு ஃபுட்டில் இதுலலாம் இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி பண்ணுறதுன்றது, சி சயின்டிஸ்ட் அண்ட் Doctor ரெண்டு பேருக்கு என்ன ஒரு லிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, நாங்கள் வந்து அதை மக்கள்கிட்ட போய் சேர்த்துறோம், அவ்வளோதான். ஸோ ரெண்டு பேருமே ஓரளவுக்கு இன்டர்லிங்க்டாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம செயற்பாட்டாளர் Doctor mister E K Selvaraj ஐயா அவர்கள் பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து நம்ம குறை சொல்லிகிட்டே இருக்கோம், இது சரியில்லை அது சரியில்லை, வெயிலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறோம். பட் அவரோட உடல் ஊனத்தை கூட வந்து அவர் வந்து ஒரு பலவீனமாக நினைக்காம சொசைட்டிக்காக எவ்வளோ நல்லது செய்கிறாருங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் அதெல்லாம். ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப நமக்கு ஒரு இன்ஸ்பைரிங் விஷயமா இருக்குது. ஸோ முதற்கண் வந்து எனக்கு இந்த வாய்ப்பளித்த vanam ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினர், ட்ரஸ்டீஸ், உங்கள் எல்லாருக்குமே என்னோட முதற்கண் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் பேசுகிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் நடனமாடிய என்னுடைய மனைவி Doctor காயத்ரி சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சுவர் இல்லாமல் கண்டிப்பாக சித்திரம் வரைய முடியாது இல்லையா? ஸோ வாய்ப்பு இருந்தால் தானே நம்மளுடைய டேலண்ட்டை வந்து காமிக்க முடியும். அந்த விஷயத்தில் Doctor காயத்ரி பார்த்தீங்கன்னா எங்கே சான்ஸ் கிடைச்சாலும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிடுவாங்க. அது ஒரு கோயில் விழாவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, டான்ஸ் ஆடுறதுக்குன்னு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக அவங்க அதை வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு டான்ஸரோட ஹஸ்பண்டாக இருக்கிறனால என்ன பிரச்சனைனா, நம்மளும் எல்லா பக்கமும் கூட போக வேண்டியதாக இருக்கும். சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சிவன் கோயிலில் டான்ஸ் ஆடினாங்க. ஸோ நம்மளும் கூடவே முடிச்சு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். பட் ஸ்டில் அது வந்து ஒரு ப்ளஷரபிள் மூமெண்ட்டாக தான் இருந்தது எனக்கு. எங்கள் அப்பா வந்து Doctor ஜெயராமகிருஷ்ணன் ஒரு ஃபா நாற்பது வருஷமாக வந்து திருப்பூரில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. TMF ஹாஸ்பிட்டல் திருப்பூரில் ஃபஸ்ட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அதை வந்து முக்கியமாக ஒரு ஃபவுண்டர் டைரக்டர் எங்கள் அப்பா இருந்திருக்காரு. எங்கள் அப்பா எப்படிப்பட்ட கேரக்டர்னா ரொம்ப எக்ஸைட் ஆக மாட்டார் எதுக்குமே, ரொம்ப காமன் கம்போஸ்டாக இருப்பார், எந்த விதமான எக்ஸைட்மெண்ட் இருக்காது. எந்த அளவுக்கு காம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ளஸ் டூ லீவில் நான் கார் ஓட்ட கற்றுக்கிறேன். அப்போ தான் இப்போ நம்ம டிரைவிங் ஸ்கூலில் போய் கார் ஓட்ட கற்றுக்குறோம். பக்கத்தில் இருக்கிற சொல்லிக் கொடுக்குறவர் வந்து பிரேக்கு ஆக்சிலேட்டர் எல்லாமே அவர் பண்ணிடுறாரு. நம்ம நம்ம ஸ்டேரிங் மட்டும் பிடிச்சிருக்காங்க, நம்ம நினச்சிட்டு நம்ம ஓட்டுறோம் போட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் பெரியப்பா ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தார். பெரியப்பா அப்பாவும் தூங்க போயிட்டாங்க. நானும் என் கசின்ஸ் சேர்ந்து சரி வேணாம் கார் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எனக்கு கார் ஓட்ட தெரியும், நான் டிரைவிங் ஸ்கூல் போயிட்டு இருக்கேன் கற்றுட்டு நான் தான் கார் ஓட்டுறேன்.
கரெக்டாக ஒரு வேன் கிராஸ் ஆகுது. கூட இருக்கவங்க நம்ம கசன் வந்து அவருக்கு ஓட்ட தெரியும். டேய் பிரேக்கு போடுறா பிரேக்கை போடுறான்னாரு. நான் எதையோ பிடிச்சேன், வண்டி நிற்கல, ஆக்சிலேட்டர் பிடிச்சி அப்படியே நேராக போய் இடிச்சிட்டேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இத்தனை நாள் வரைக்கும் பக்கத்தில் இருக்கவர் தான் பிடிச்சிட்டு இருக்காரு, நம்ம பிடிக்கல போட்டிருக்கு அப்படின்னு போய் இடிச்சிட்டோம். இடிச்சிட்டு பெரியப்பா வந்து அன்றைக்கி வெளியூர் போகிறாரு. இது எப்படிடா போய் சொல்கிறது பெரியப்பா கிட்ட திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தார். அப்பா எழுப்பிட்டு, டேடி இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காரை போய் இடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்படியா, யார் கார் அப்படின்னு கேட்டார். பெரியப்பா கார். அப்படியா சரின்னு தூங்கிட்டார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப காமான கேரக்டர் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா எதுக்குதுன்னு எங்கள் அப்பாவே எக்ஸைட் ஆனார். vanam ஃபவுண்டேஷனுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அப்பா வந்திருந்தார். அதுக்கு வந்து திருமேனி அங்கிள், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அங்கிள் தான் வந்து அப்பாவை கூட்டிகிட்டு வந்தார். வந்ததுலேருந்தே பயங்கர எக்ஸைட் ஆகிட்டார். டேய் பயங்கரமாக பண்ணுறாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க, அதாவது இவ்வளோவெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ அமைதியாக இருக்காங்களே, அதுதான் ரொம்ப பிடிச்சது. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன விஷயம் பண்ணால் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, பேப்பரில் போடுறது, அதை வந்து சோஷியல் மீடியாவில் போடுறது, அந்த மாதிரி ப சுய விளம்பரம் தேடிக்காமல் இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு ரொம்ப அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுக்கப்புறம் எப்படியோ நானும் வந்து பார்க்கணும் இது அப்படின்றது வந்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஸோ நீங்கள் சிறப்பு அழைப்பார என்னை அழைக்காமல் இருந்திருந்தால் கூட கண்டிப்பாக நான் வந்து இதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு ஜென்ரலாக நம்ம எல்லாருமே வந்து ஒரு சின்ன இடம் வாங்கணும், நம்ம வீடு கட்டணும், அல்லது நம்ம சங்கதிக்கு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கோம். அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு பதினெட்டு ஏக்கரை வந்து ஒருத்தர் தானமாக கொடுத்துருக்காரு இந்த vanam ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அது வந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பாக அப்லாட் பண்ணி ஆகணும். ஏன்னா இது கண்டிப்பாக ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பொது நலத்துக்காக நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுங்கிறது ரியலி ஹேட்ஸ் ஆஃப். அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ நாங்கள்லாம் ஐஎம்ஏல இருந்திருக்கிறோம், நிறைய இதுல இருக்கிறோம். எனக்கு என்னென்னா ஒரு இன்விடேஷன் இருக்குது. அந்த இன்விடேஷனில் மெயினாக சீஃப் கெஸ்ட்டு பேசுகிறவங்கள தான் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. யார் யார் ஆஃபீஸ் பேரர்ஸு, தலைவர் யார், செயலாளர் யார், பொருளாளர் யார். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பேசுகிறவங்க ஃபோட்டோ எவ்வளோ பெருசாக இருக்கும், அதோட பெருசாக அந்த இவங்களோட ஃபோட்டோ தான் அதிகமாக இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவங்க மென்ஷனே எங்கேயுமே இல்லை. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவங்க இப்படி. அப்படின்னா என்னென்னா இவங்கெல்லாம் வந்து அந்த பதவிக்காக வேலை செய்யலை, ஏதோ நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது அது வந்து எனக்கு ரியலி வந்து ஒரு புது விஷயமா இருக்குது. இதை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா அசோசியேஷன்ஸும் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு ரோல் மாடலாக இருக்கும். ஸோ இயற்கை இயற்கையும் மனிதனும் வந்து ஒரு சகவாசிகள் தான். இப்போ கோக் ஸ்டுடியோ தமிழ் அப்படின்ற ஒரு இதில் ஒரு பாட்டு கேட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா, அலையும் கடலும் சகவாசி, மணலும் மலையும் சகவாசி, விதையும் மரமும் சகவாசி, சகவாசி அப்படின்னு வரும். அப்படின்னா என்னன்னா, சி எல்லாமே சகவாசிகள் தான். நம்ம இயற்கையும் மனிதனும் சகவாசி தான்.
ஸோ நம்ம மனிதன் வந்து நம்மளோட பேராசையினால் இயற்கை அழிக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஸோ சார் வந்து சொன்ன மாதிரி இந்த குளோபல் வார்மிங், பூமியோட டெம்பரேச்சர் அதிகமாகிறது, அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்மளோட பேராசையினால தான். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இயற்கையோட அவன் சகவாசியோடு நம்ம ஒன்றா இருந்தோம்னா இந்த மாதிரி நம்ம பேரழிவுகள்லேருந்து நம்ம தவிர்க்க முடியும். இப்போது ஒரு டாக்டரை நான் இங்கே வந்திருக்கிறதுனால ஒரு சில ஹெல்த் ரிலேட்டட் ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏர் பொல்யூஷன் ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது காற்று மாசு. ஸோ நம்ம இந்திய தலைநகரம் வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா இப்போ பிறக்கிற குழந்தைக்கு வந்து இன்றைக்கி பிறக்கிற குழந்தை ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சிகரெட் புகையை உள்ளே இழுத்தா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குமோ அந்த மாதிரி லெவலில் தான் நீங்கள் குழந்தை பிறக்கிறாங்க. இப்போ டெல்லிக்கு இப்போ நம்ம போனோம்னாலே நீங்கள் நிறைய பேர் போயிருப்பீங்க. இப்போ இந்த வின்டர் சீசனில் போட்டோம்னா போனோம்னாலே அந்த ப பார்க்குறதே வந்து ஒரு மாதிரி மங்கின இதாக தான் இருக்கும், மூக்கெல்லாம் எரியும், தும்மல் வரும், அந்த மாதிரி ஏகப்பட்டது. ஸ்மாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மாக் அப்படிங்கிறது வந்து ஸ்மோக்கும் ஃபாகும் சேர்ந்தது அந்த ஸ்மாக். ஸோ இந்த கொரோனா எக்ஸ்ப எக்ஸாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் கொரோனா வரும்போது முதல்ல சைனாவில் எங்கேயோ வந்துட்டு இருக்குப்பா அப்படின்றது, அப்புறம் அமெரிக்காவில் எங்கேயோ வருது, அப்புறம் யூரோப்பில் எங்கேயோ வருது, கடைசியில் கேரளாவில் வந்துருச்சு, தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு, நம்ம ஊருக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஏர் பொல்யூஷனால் வர பாதிப்பு வந்து பல்லடத்துக்கு வரதுக்கு இன்னும் எவ்வளோ வருஷம் ஆகும்? ரொம்ப வருஷம் ஆகாது. ஸோ அதுவும் சீக்கிரமாக வந்துடும். ஸோ அது வந்து ஏர் பொல்யூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம நிறைய மரம் நடணும். சார் சொன்ன மாதிரி இப்போ நம்ம சுவாசிக்கிற காற்று வந்து ஆக்சிஜன், நம்ம வெளியே விடுற காற்று வந்து கார்பன் டை ஆக்சைடு. மரம் என்ன பண்ணுதுன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சுட்டு ஆக்சிஜனை வெளியே கொடுக்குது. ஸோ அது வந்து நமக்கு சுவாசிக்கிறது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ நிறைய மரங்கள் நடுறதன் மூலமாக இந்த ஏர் பொல்யூஷன்லேருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும். அடுத்தது இன்னைக்கு காலையில் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா இந்த மாதிரி பேசணும், அங்கே அங்கிள் வேறு அரை மணி நேரம் பேசணுங்கிறாரு, என்னம்மா நான் போய் பேசுறது அப்படின்னு கேட்டிருந்தேன். எங்கள் அம்மா திட்டினாங்க, டேய் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போடா, அதனால தான் இந்த பெட்டு காலையில் தான் உட்காந்து எழுதினேன். ஆக்சுவலி ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் பார்க்குற டைம் நடுவில் உட்காந்து எழுதினேன். அப்போ அம்மா சொன்னாங்க, நீ போய் ஹெல்த் டிப்ஸ் கொடு, அதாவது ஆடியன்ஸாக வந்து டாக்டர் கிட்ட என்ன பண்ண என்ன எதிர்பார்ப்பாங்க, ஹெல்த் டிப்ஸ் கொடுங்க அப்படின்னா. அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், இந்த ஹெல்த் டிப்ஸுங்கிறது வந்து இப்போ யார் வேணால் கொடுக்கலாங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. எஸ்பெஷலி இந்த வாட்ஸ்அப்பு, இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெலாம் வந்த பிறகு எல்லாருமே டாக்டர் ஆகிட்டாங்க. Everybody is a doctor. In fact இப்போ ட்ரெண்ட் என்னென்னா டாக்டருக்கே அவங்க ஹெல்த் டிப்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம நம்ம போய் என்னடா ஹெல்த் டிப்ஸ் கொடுக்குறது அப்படின்னு யோசிச்சேன். ஸோ என்னோட டிப் நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபேமிலி டாக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்து இப்போ ஆல்மோஸ்ட் மங்கிடுச்சுங்க. இப்போ என்னென்னா நம்ம வந்து ஒரு இருமல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாளே அவன் நுரையீரல் டாக்டர் தேடிட்டு எங்கிட்ட வராங்க. தலைவலினா எடுத்தோடனே நரம்பு டாக்டருக்கு போயிடுறாங்க, நெஞ்சு வலினா எடுத்தோடனே கார்டியாலஜிஸ்ட் போயிடுறாங்க. ஸோ முதல்ல எல்லாம் எப்படி இருக்குன்னா ஃபேமிலி டாக்டர்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு போவாங்க. அவர் அவர் முடிஞ்ச அளவுக்கு அவரே சரி பண்ணிடுவார். அவர் சொல்லுவார் இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லுவார். அந்த கான்செப்டே இப்போ சுத்தமாக போயிடுச்சுங்க.
ஸோ இப்போ இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நெஞ்சு வலி நீங்கள் ஒரு கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு தெரியும் அது சாதாரண வலி தான், இருந்தாலும் அவர் அப்படியே அனுப்ப முடியாது உங்களை. அவர் இசிஜி பண்ணணும், எக்கோ பண்ணணும், பிளட் டெஸ்ட் பண்ணணும், எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து பாருங்க ஒரு அனுபவிச்சிருக்காரு, கை நீட்டுறாரு, கை தூக்குறாரு ஒருத்தர். கடைசியில தான் வந்து அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போறீங்க, அவர் ஒன்றுமே பண்ணாமல் இது ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு எப்படி இருக்கும்? ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட பொருள் விரயம், டைம் விரயம். டாக்டரை யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு அமெரிக்காலேயோ ஒரு லண்டன்லேயோ ஒரு Doctor ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு பத்து பேஷண்ட் தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு பேஷண்ட் ஒழுங்காக பார்க்கறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் ஆக்சுவலி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஓவர்லோட் பண்ணுறோம். ஸோ நம்ம எல்லாம் போய் அங்கே உட்காந்துட்டா தேவையில்லாத பேஷண்ட்டுக்கு அவர் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தேவையான பேஷண்ட் சரியாக பார்க்க முடியறதில்ல. ஸோ அதனால என்ன ஆகுனா டாக்டரோட குவாலிட்டியும் வந்து பாதிக்குது. ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு டிப் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஃபேமிலி Doctor கான்செப்ட்லேயும் திரும்பி வரணும். ஸோ நீங்கள் எல்லாருமே ஸோ உங்களுக்கு உங்கள் வீ உங்கள் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு டாக்டரை வந்து ஃபேமிலி டாக்டரை வச்சுட்டு அவரோட அட்வைஸ் படி நடங்க. அவர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறத ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று என்னோட ஒரு இது டிப்புன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா Doctor நம்புங்க, தயவுசெய்து நம்புங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, முந்தியெல்லாம் வந்து ஒரு Doctor தெய்வமாக பார்த்த காலமெல்லாம் போய் இப்போ என்னென்னா இது ஒரு பணம் பிடுங்குற ஆளுக மாதிரியே இவங்க இருக்காங்களே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான். ஆக்சுவலி நான் இதை வந்து இப்போ முழுசாக மக்களையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். இப்போ எல்லா ப்ரொஃபஷன்லேயும் வந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் அந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்க தானே. ரொம்ப பியோர் ப்ரொஃபஷன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஸோ நான் பேசிக்காக சொல்கிறது ஃபஸ்ட்டு ஒரு மனுஷன், அதுக்கப்புறம் தான் அவன் Doctor. ஸோ நல்ல மனிதனாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல டாக்டராக தான் இருப்பார். ஒரு இந்த கொஞ்சம் பணத்து மேலே அதிகமான ஆவல் ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க அந்த ட்ராக்கில் தான் போவாங்க. ஸோ அதுக்காக நம்ம மொத்தமாக எல்லாரையும் வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறது என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்கு ஒரு பேஷண்ட் ஈரோடு, ஆக்சுவலி அவர் ஈரோடுலேருந்து ட்ராவல் பண்ணி ஒர்க்குக்கு திருப்பூருக்கு வராரு. வேலைக்கு வந்த இடத்துல அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஃபஸ்ட் எடுத்தோன்னே டியூட்டி Doctor பார்த்துட்டாங்க. சிம்டம்ஸ் எல்லாமே ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் இருக்குது. இமீடியட்டாக ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. எனக்கும் கால் பண்ணிட்டாங்க, நானும் வந்துட்டேன். நான் டியூட்டி Doctor, ஒரு நாலு ஸ்டாஃப். ஏன்னா இந்த மாதிரி சிக் கேஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு சிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இசிஜி எடுக்கிறாங்க, இன்னொரு சிஸ்டர் வந்து ஆக்சிஜன் செக் பண்ணுறாங்க, ஒருத்தங்க பிபி செக் பண்ணுறாங்க. ஸோ இத்தனை பேரெல்லாம் சுற்றி பார்க்கும்போது அவன் நம்மளை பார்க்குறதே பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா இது ஒரு கொள்ளக்கார கும்பல் இருக்குன்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. இப்போ கடைசியில் இசிஜி எடுத்த பிறகு அவருக்கு ஹார்ட் அட்டாக். அதை நாங்கள் சொல்கிறோம், ஐயா இது உங்களுக்கு சாதாரண நெஞ்சு வலி இல்லை, ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஓ அப்படிங்களா, சரிங்க நான் ஊருக்கு போய்க்கிறேங்க அப்படிங்கிறாரு. சி அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. நம்புங்கப்பா, நாங்கள் வேணுன்ட்டே பண்ணலப்பா அப்படின்னு நம்பலை. அப்புறம் அல்டிமேட்டாக என்ன பண்ணுவோம்னா, அந்த ஸ்ட்ரெப்டோகைனேஸ் இன்ஜெக்ஷன் பாலமுரளி சார் தெரியும், அதை நாங்கள் ஃப்ரீயாக போட்டுவிட்டோம். நான் வந்து சொல்லிட்டேன், அப்பா அவர் நம்மளை விட்டுரு, இருந்தாலும் நம்ம வந்து விட முடியாது பேஷண்ட்டை.
நாற்பது வயசு தான் அவருக்கு. ஸோ போகிற வழியில் கண்டிப்பாக அவர் இறந்துருவார். நம்ம பரவாயில்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போனால் போதும் நம்ம போட்டுடலான்னு போட்டுட்டு பேஷண்ட் அமுச்சுட்டோம். அப்புறம் ஈரோடுக்கு போய் கார்டியாலஜிஸ்ட் பார்த்து ரெண்டு பிளாக்கு ஸ்டென்ட் வச்சுட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வந்தார். சார் நீங்கள் சொன்னது கரெக்டு தான் சார், ஹார்ட் அட்டாக் தான் சார் நல்லா அப்படின்றார். ஸோ என்னென்னா டாக்டர்ஸை நம்புங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து அந்த பணம் போடுங்கிற மோட்டிவோடு இருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து என்னோட டிப் அல்லது ரிக்வெஸ்ட் நம்பர் டூ. அடுத்தது இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த சின்ன ஊரில் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஏதோ ஒரு இன்ஃபீரியராக நம்ம நினச்சிக்கிறோம். அந்த கான்செப்டையும் நம்ம மாற்றணுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு எந்த ஊரில் ஒரு Doctor செட்டில் ஆக போகிறாரு அப்படிங்கிறது வந்து அது அவரோட சாய்ஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எங்கள் அப்பா வந்து திருப்பூரில் இருக்காரு, நாற்பது வருஷமாக இருக்காரு. எனக்கு முதல்ல இருந்தே திருப்பூரில் தான் வந்து செட்டில் ஆகணும்னு ஆசை. நினச்சிருந்தா அப்போலோலேயே வேறு எங்கேயோ போயிருக்கலாம். இப்போ பாலமுரளி சார் இருக்கார், அவரும் நினச்சிருந்தா எங்கேயோ போயிருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம சாய்ஸ் தான் சார். இங்கே இருக்கிறவங்க வந்து இன்ஃபீரியரு, பக் பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு பெரிய கார்பரேட்டில் இருக்கிற Doctor வந்து சுப்பீரியர் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ எந்த விதத்தில் ரெண்டுமே மாறுபடுது அப்படின்னா டெக்னாலஜி அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் தான். ஏன்னா இப்போ ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டுமே பயங்கர காஸ்ட்லி. ஒரு எம்ஆர்ஐ மிஷின்னா மூணு கோடி, ஒரு பெட் ஸ்கேன்னா பத்து கோடி. ஸோ கார்பரேட் கிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய மிஷின்ஸ் வாங்குறாங்க. நம்மளால அதை வாங்க முடியாது, அதுதானே தவிர மற்றபடி டாக்டர்ஸ்குள்ளே பெரிய வித்தியாசம் இல்லை. இப்போ இங்கே உங்கள் ஊரில் இருக்க டாக்டரை பார்த்துட்டு அவரால் முடியலன்னா நீங்கள் பெரிய ஊருக்கு போகலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போய் அங்கே போயிட்டு ரொம்ப க்ரௌட் பண்ணிகிட்டு இருக்கிறதும் வந்து ஒரு தப்பான ஒரு இது. அதனால் நீங்கள் அந்த சின்ன ஊர் கான்செப்டை மாற்றுங்க. உங்கள் ஊரில் இருக்கிற டாக்டரையும் வந்து நம்புங்க. அவரும் வந்து நல்ல உங்களுக்கான ஒரு சேவை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நோ செல்ஃப், இன்னொரு டிப்பு வந்துங்க, செல்ஃப் டெஸ்டிங் பண்ணாதீங்க. நம்மளாக போய் டெஸ்ட் பண்ணிக்கிறது. இப்போ என்கிட்ட வர பேஷண்ட்ல அவங்களே சிடி ஸ்கேனு எம்ஆர்ஐலாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ சிடி ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா ஒரு சிடி ஸ்கேனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எக்ஸ்ரே எடுக்கிறது கூடிய கதிர்வீச்சு இருக்குங்க. அந்த கதிர்வீச்சில் நாளைக்கு பின்னாடி கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ செல்ஃப் டெஸ்டிங் பண்ணாதீங்க, நீங்களே போய் டெஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிற கான்செப்ட் என்னென்னா வெறும் பிளட் டெஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க மாஸ்டர் ஹெல்த் செக்கப். ஸோ பேஷண்ட்டை பார்க்கணும், மற்ற டெஸ்ட் எக்ஸ்ரே, இசிஜி, அந்த மாதிரி நிறைய ட்ரெட்மில், அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேபில் போயிட்டு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பேஜ் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து சார் பாருங்க சார் ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்கான்னு கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத டெஸ்ட்டில் அவ்வளோ இருக்கும். ஸோ செல்ஃப் டெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஈவன் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுறதுனா கூட என்ன பேக்கேஜ் பண்ணணும், எது உங்களுக்கு தேவைங்கிறது நீங்கள் டாக்டரை பார்த்து டிசைட் பண்ணி பண்ணுங்கள். அந்த மாதிரி செல்ஃப் டெஸ்டிங் கண்டிப்பாக பண்ணாதீங்க. அடுத்தது முக்கியமான பிரச்சனை வந்து கூகுள். இந்த கூகுள் டாக்டர்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க. Doctor நம்புறாங்களே இல்லையோ கூகுளை கண்டிப்பாக நம்பிடுவாங்க. எஸ்பெஷலி இந்த யங்கர் ஜென்ரேஷன் எல்லாம் எல்லாம் கூகுள் பண்ணிடுறது. நம்ம வந்து ஒரு ஒரு டிசீஸ், இப்போ நான் வந்து ஒரே ஒரு சிஓபிடின்னு சொன்ன Doctor அப்படின்னா என்னங்க Doctor கொஞ்சம் எழுதி கொடுங்க அப்படி. அப்புறம் நெக்ஸ்ட் கேள்வி நான் கேட்பேன், என்ன கூகுள் தானே பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பேன். அதில் ஏதோ ஒரு பயங்கரமான காம்ப்ளிகேஷன் இருக்கும். எனக்கெல்லாம் ஒரு பேஷண்ட் வந்து கேட்டார், சார் இதுவாக இருக்குமா சார் அப்படின்னு கேட்டார். சார் நான் வந்து இத்தனை பேஷண்ட் பார்த்துருக்கேன், ஒருத்தர் கூட அந்த காம்ப்ளிகேஷன் வரல. நீங்கள் கூகுளை பார்த்தாலே நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை தான். அதனால் ஹெல்த்துக்காக தயவுசெய்து யாரும் கூகுள் தயவுசெய்து பார்க்காதீங்க, அது ஏகப்பட்ட குழப்பம். ஏன்னா என்ன பிரச்சனைனா ஒரே வியாதி ஒரு பத்து பேருக்கு வந்ததுன்னா அது ஒரு மாதிரியே வராது. ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் எடுத்துக்கோங்களேன். கொரோனா வந்ததே தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, கொரோனாவில் இறந்தவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரே கொரோனா தான், ஆனால் பத்து பேருக்கு பத்து மாதிரி ப்ரெசென்ட் ஆகும். ஸோ அது ரொம்ப சிம்பிள் கிடையாது மெடிசனுங்கிறது. ஸோ அதனால் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி அதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இதுவோ பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் தான் என்னோடய ஹெல்த் டிப்ஸு. ரெண்டாவது, நான் ஒரு பல்மனாலஜிஸ்ட், லங் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் நுரையீரலுக்காக ஒரு நாலஞ்சு டிப்ஸ் மட்டும். ஒன்று, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய மரம் வளர்க்கணும். அது மூலமாக வந்து நமக்கு ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். அப்புறம் ஏர் பொல்யூஷன் குறைக்கிறதுக்காக சார் அனந்தராமகிருஷ்ணன் சார் ஆக்சுவலி நிறைய சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். அப்புறமேல வந்து மாஸ்க் வேரிங் வந்து ரொம்ப முக்கியங்க. எஸ்பெஷலி வந்து diabetic patients, hypertension, heart problem இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்கெல்லாம் வந்து பப்ளிக் பிளேஸ் போகும்போது முடிஞ்ச அளவுக்கு மாஸ்கிங் நம்ம யூஸ் பண்ணுங்க. அது கோவிட் டைமோட நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம். ஸோ இந்த மாஸ்கிங் பண்ணுறதுனால என்ன இம்பார்ட்டன்ஸ்னால், ஆல்ரெடி இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் நம்ம பண்ணிக்கணுங்க. அப்புறம் வேக்சின்ஸ், நமக்கு எல்லாருமே வந்து கோவிட் வேக்சினுக்கு அப்புறம் தான் நமக்கு பெரியவங்களுக்கும் வேக்சின் போடலாங்கிற ஐடியா வந்து, இல்லாட்டி நமக்கு வேக்சின்னா சின்ன குழந்தைங்களுக்கு போடுறது தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது. இப்போ கோவிட் வேக்சின் மாதிரியே நிமோனியா வேக்சின், ஃப்ளூ வேக்சின் ரெண்டு இருக்குங்க. ஃப்ளூ வேக்சின்ங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை போடணுங்க. நிமோனியா வேக்சின் வந்து வாழ்க்கையில் ரெண்டு தடவை போடணும். அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து வேக்சின் போட்டுக்கணுங்க. அப்புறம் ப்ரீதிங் எக்ஸசைஸ் ஒரு ஒரு நாளைக்கு five to ten minutes spend பண்ணி கொஞ்சம் அந்த பிராணாயாமம் அந்த மாதிரி ப்ரீதிங் எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணிக்கலாங்க. அப்புறம் முக்கியமானது ஸ்டாப் ஸ்மோக்கிங்க. ஸ்மோக்கிங் தான் வந்து மோஸ்ட்லி இப்போது எல்லா லங் ப்ராப்ளமுக்கும் அடி வேருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் தான். ஸோ ஸ்மோக்கிங் வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று ஆக்டிவ் ஸ்மோக்கிங், இன்னொன்று பேசிவ் ஸ்மோக்கிங். ஆக்டிவ்னு நம்ம ஸ்மோக் பண்ணுறதுனால வருது, பேசிவ்னா நம்ம ஸ்மோக் பண்ணி அடுத்தவங்களுக்கு வருது. ஸோ ஸ்மோக்கிங்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு ரெண்டு விஷயம் நான் பண்ணுறதை பற்றி சொல்லிடுறேங்க. இப்போ நான் வந்து அந்த கனகாராமலிங்கம் நுரையீரல் மறுவாழ்வு மற்றும் குறட்டை பரிசோதனை மையம் அப்படின்னு ஒன்று நடத்திட்டு இருக்கேங்க. ஸோ அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கனகா அப்படிங்கிறது வந்து எங்கள் பாட்டி. அவங்க வந்து ஆஸ்துமா ப்ராப்ளம்னால கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அவங்களால கரெக்டாக மூச்சு விட முடியல, அவங்களோட வேலையை செய்ய முடியல. ஸோ என் கூட நான் ஃபுல்லாக டைம் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு ஆக்சிஜன் சப்போர்ட்டு மற்ற சப்போர்ட்லாம் வச்சுட்டு அவங்க போகிற வரைக்கும் அவங்கள வந்து பீஸ்ஃபுல்லாக நான் பார்த்துக்கிட்டேன். பட் எனக்கு வர நிறைய பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி வருவாங்க, மூச்சு திணறலோட கஷ்டமாக அவங்களோட அன்றாட வேலையை செய்ய முடியாது, ஒரு பாத்ரூம் போக முடியாது, குளிக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த சப்போர்ட் எப்படி கிடைக்கும், அவங்களுக்கு அந்த மாதிரி யாரும் யாரும் இல்லையே, சொல்லித்தரதுக்கு யாரும் இல்லையேன்னு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அதனால இந்த கனகாராமலிங்கம் நுரையீரல் நுரையீரல் மறுவாழ்வு மையம் இப்போ ஆரம்பிச்சு ஏழு வருஷம் ஆச்சுங்க. ஒரு முந்நூற்றம்பது பேஷண்ட் இந்த மாதிரி ரொம்ப மூச்சு திணறலோடு இருக்கிறவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வேலையை அவங்க செய்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அந்த மாதிரி மூச்சு திணறலோட கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணலாம். இதில் நிறைய பேருக்கு ஃப்ரீயாகவும் பண்ணிகிட்ருக்கோங்க. காசு வந்து நம்ம ஒரு க்ரைட்டீரியா இல்லைங்க.
அதே மாதிரி குரட்டை பரிசோதனை. இப்போ குரட்டைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நிறைய பேர் குரட்டை விடுவோம். நம்ம குரட்டைங்கிறது வெறும் சத்தம் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி குரட்டைங்கிறது வெறும் சத்தம் மட்டும் இல்லைங்க. ஒரு பத்து பேர் குரட்டை விடுறாங்கன்னா ஏழு பேருக்கு அதில் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ குரட்டை நைட்டு நம்ம தூங்கும் போது மூச்சு குழாய்கள் எப்போவுமே திறந்துருக்கணுங்க. அப்போ தான் மூச்சு காற்று ஒழுங்காக உள்ளே போகுங்க, வெளியே வருங்க. இப்போ குரட்டை விடுறவங்க ஒரு சிலருக்கு வந்து என்னங்கன்னா மூச்சு குழாய் சுருங்கிடும். சுருங்கிடுச்சுன்னா அந்த ஆக்சிஜன்கிறது கரெக்டாக உள்ளே போகாது. ஸோ முக்கியமான உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் போய் சேராதுங்க. ஸோ நாளடைவில் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு உறுப்பாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஹார்ட்டு, லங்ஸு, கிட்னி, லிவர் எல்லாம் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ குரட்டை யாராவது விட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம குரட்டை பரிசோதனை பண்ணி அது நார்மல் குரட்டையா இல்லை பிரச்சனைக்குள்ளே குரட்டையாங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணுங்க. குரட்டை வந்து ஒரு சைலண்ட் கில்லருங்க. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ்ங்க. ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு சின்ன ஒரு கவிதை மட்டும். மரங்கள் உலகம் சுவாசிக்கும் நுரையீரல்கள், காடுகளை பிரசவிக்கும் கருவறைகள். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.